வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் வீமன் காமம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். என்னத்துக்கு நிற்கிறோம்டா, புதுசா இந்த இடம் நீங்க பார்க்குற இந்த இடம் எல்லாம் புதுசா முப்பது வருஷத்துக்கு பிறகு இருநூற்றி ஐம்பது ஏக்கர் காணி இராணுவத்தால விடுவிச்சிருக்காங்க. அதான் நீங்க இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இதான் மெயின் ரோட்லேருந்து அந்த காணிக்கு வர பாதை.
இப்போ எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். நாங்கள் இப்போ இந்த காணி விட்ட இடத்துக்கு கிட்டத்தட்ட நடு பகுதியில நிற்கிறோம். இங்கே இருந்தால் நான் அப்படியே காட்டி கொண்டு போக போகிறேன் உங்களுக்கு. இப்போ நான் இந்த பக்கமாக போவோம். இது காணி விட்டா பிறகு நிறைய வேலைகள் செய்யணும் பாருங்க. இந்த ஒவ்வொரு காணிக்காரரும் அந்த எல்லை கல்லுகள் எல்லாம் போட்டு முள்ளு கம்பி அடித்து வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த இடமெல்லாம் பத்தி இறந்துருக்கும். அதெல்லாம் ஜேசிபி போட்டு எல்லாம் ஒழுங்கா ஆக்கி ஒரு நிலம், ஒரு நல்ல நிலமா செய்து வச்சிருக்கணும், எல்லாம் ஒழுங்குபடுத்தி. இந்த இடம் வந்து இந்த மாதம் முதலாம் தேதி அப்படியே விட்டவங்க. நாங்கள் இன்றைய தான் காணொலி எடுக்க வந்து நாங்கள் நிறைய இடங்கள் வந்து இந்த பகுதியில் விடப்பட்டு கொண்டு வருது. இதுதான் கடைசியாக விட்ட இடம், இருநூற்றி ஐம்பது ஏக்கர் விட்டவங்க. இதான் அந்த இந்த காணியல் விடுவிச்ச இடங்களுக்கு வார பாதை. இதில் சைடில் வந்து கல்லெல்லாம் போட்டு இது ஒரு பாதை மாதிரியே இருக்குது. இதை இதெல்லாம் நான் வந்து நாங்கள் வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டையில் இந்த இதில் இதான் அந்த பாதையாக இருந்திருக்கு. வாகனங்கள் எல்லாம் போய் வர பாதையாக இருந்திருக்கு. இது பக்கத்தில் வந்து இதால் போகலாம் போகலாம் விநாயகர் கோயில் ஒன்று இருந்திருக்கு. அரச மரம் தான். அரச மரத்துக்குள்ள ஒரு விநாயகர் கோயில் ஒன்று வச்சு வழிபட்டிருக்கணும். சிங்களத்தால் எழுதி இருக்கு. சூளம் எல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாவனையெல்லாம் இருந்திருக்கு. இப்படி அங்கால போய் அங்கால இடங்களையும் பார்த்து கொண்டு போவோம். அப்புறம் வந்த வழியெல்லாம் போய் அங்கால இருக்கிற வீடுகளை பார்க்க போகிறோம். நான் முன்னுக்கு கொண்டாந்து காட்டினேன் என்னென்னா, இதுதான் பாதை. இதெல்லாம் வந்து நாங்கள் இதால் வந்து இப்படியே உள்ளே போனாங்க. முன்பக்கம் உங்களுக்கு காட்டிட்டேன். இப்படியே உள்ளே போய் பார்ப்போம் வேறு என்னெல்லாம் இருக்குன்னு. இல்லை வேறுங்க, முன்னுக்கு நிறைய கட்டிடங்கள், உடைஞ்ச கட்டிடங்கள், வீடாக இருந்து இப்போ வந்து பாவிக்காமல் அப்படியே அந்த பழைய கட்டிடங்கள் மாதிரி கிடக்கு.
முந்தி இதுகளெல்லாம் நல்ல வீடுகளாக இருந்திருக்கும். இதில் ஒரு குருசு போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் மாதிரி இயங்கி இருக்குமெண்டு. இதெல்லாம் இராணுவ போ பயன்பாட்டெலாம் இருந்த கட்டிடங்கள். நான் நினைக்கிறேன் இது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி பாவிச்சிருப்பேன். வந்து நான் உடைஞ்சிருக்கு, நான் உடைஞ்சா இருக்கு. நிலையல் இதுகளெல்லாம் மரங்களெல்லாம் காட்டிட்டு சும்மா ஒரு கட்டிடம் மட்டும்தான் கிடக்கு. அங்காளையும் போய் பார்ப்போம் மிச்ச இடங்களையும். இதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது, அதையும் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதெல்லாம் பாவிச்ச மாதிரி தெரியல, இதெல்லாம் பழைய கட்டமாதிரி தான் இருக்குது. நான் உடைச்சி மண் எல்லாம் இருக்கு கிடக்கு. பாவனையில் இருந்திருந்தா இப்படி இருந்திருக்காது. மேலே ஒரு புது புது கட்டம் ஒன்று கட்டிருக்கு. அங்காளையும் போய் பார்ப்போம். கட்டத்தான் நான் உள்ளே போய் பார்த்துனாங்க. அப்படியே அப்படியே தொடர்ந்து தொடர்ச்சியாக இருக்குது. அங்கே பின்னுக்கெல்லாம் நிறைய கட்டங்கள் இருக்குது. இப்போ நான் இந்த பக்கத்தால் போய் பார்ப்போம். இதுலேயும் ஒரு வீடு கிடக்கு. இதுக்கு ஒரு வீடு. இந்த வீட்டை அரைவாசி அடைச்சிருக்கு. போய் பார்ப்போம்.
இதில் ஒரு பக்கம் ஒன்று இருக்கு. என்ன இது? இது குப்பை போட்டு ஒரு கிணறை மூடி இருக்கணும் போல இருக்கு. இதுகளை போட்டு கஞ்சல்களை போட்டு இது ஒரு கிணறா இருந்திருக்கு. கிணறை வந்து இந்த குப்பைகள் மண்ணுகளை போட்டு மூடி இருக்காங்க. சின்ன கிணறு ஒன்று தான். அது பக்கத்தில் வந்து ஒரு தொட்டி இருக்கு. தொட்டி இது ஒரு கிணத்தடி தான். ம் துவைக்கிற இடமெல்லாம் இருக்கு. அது பக்கத்துலேயே இருந்திருக்கு ஒரு தொட்டி ஒன்று, ஒரு கிணறு ஒன்று. அதை மூடிட்டாங்க. இஞ்சால வந்தா இஞ்சாலே ஒரு வீடு அதே மாதிரி உடைஞ்சு கிடக்கு. சுற்றிய இடம் தான். எங்கே வரையும் விட்டுவாங்கன்னு தெரியாது, இப்படியே போய்க்கொண்டிருக்கிறேன். ஆ இந்த இடம் என்னவா இருந்திருக்குமென்று எனக்கு தெரியல. ஆனால் நல்ல வடிவாக இருக்குது. உள்ளுக்கு நல்ல வடிவாக அந்த படங்கள் எல்லாம் கீறி சிற்ப வேலைகள் மாதிரி செய்திருக்கு. உள்ள ஒரு சப்பாத்தும் கிடக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு கோயிலாக இருந்திருக்குமோ, என்னவா இருந்திருக்குமான்னு தெரியல. எல்லாம் உடைச்சாச்சு. இதெல்லாம் உடைஞ்சி அப்படியே சேதமாக்கப்பட்டு தான் கிடக்கு. இங்கால வந்து வாழை தோட்டம் எல்லாம் செய்திருக்காங்க. நிறைய வாழை மரங்கள் நிற்கிது வேற. அதுலேயும் ஒரு உடைஞ்ச வீடு கிடக்கு. நிறைய காலமாக இதில் வாழை தோட்டம் செய்து கொண்டு வந்திருக்கணும். என்ன நிறைய வாழை குட்டிகள் எல்லாம், நிறைய வாழை குட்டிகள் வாழை மரம் எல்லாம் இதுக்கு நிற்கிது. நான் நினைக்கிறேன் இந்த வீட்டோட இஞ்சால பக்கம் எல்லாம் முடியுது போல இருக்குது வீட்டோட. இதுக்கு பிறகு அங்கால இடம் இல்லை. இதுவும் ஒரு வீடு தான். பழைய யாழ்ப்பாணத்தில் பழைய காலத்தில் கட்டுற வீடு. நான் நினைக்கிறேன் ஒரு எழுபது எண்பதுகளில் கட்டின வீடு. இதோட முடியுது.
இப்படியே நான் முன்னுக்கு போவோம். இதுலேயும் ஒரு வீடு ஃபுல்லாக சேதமாக்கப்பட்டிருக்கு. அங்கால பக்கம் அந்த பக்கத்தில் வந்து ரோட் போகுது. ரெண்டு பக்கம் ரோட், அதுக்கு நடுவில் இருக்கிற காணியை தான் போட்டிருக்கணும். நல்ல வீடு. உள்ளுக்கெல்லாம் நல்லா இருக்குது, நிலையெல்லாம் இருக்குது இந்த வீட்டில். இந்த அப்படியே நிலையில எல்லாம் இருக்குது. இந்த நம்பர் எல்லாம் கிடையாது. இதான அந்த ரோடு. இந்த ரோட்டில் வந்து ஆட்கள் இருக்கணும். இதால் போக்குவரத்து எல்லாம் நடக்குது. இதுக்கு இங்கால தான் விட்டது. அப்படியே நான் முன்பக்கத்தால் போ. எல்லாம் மரமெல்லாம் வெட்டி இருக்கு. என்னத்துக்கு மரம் வெட்டி இருக்குன்னு தெரியல. பூவரச மரம். இங்காலேயும் ஒரு வீடு. எல்லா வீடுகளுக்கும் கூரை இல்லை. இந்த ரோட் பக்கம் அப்படியே போய்க்கொண்டு தான் இருக்குது. அந்த ரோட் இதை இந்த காணியில் சுற்றி அப்படியே ரோட் ஒன்று இருக்கு. இது போகுது ரோட். இதுலேயும் ஒரு வீடு இருக்கு.
என்ன இடம்? மரத்தூண் வச்சு ஏதோ செய்திருக்காங்க, ஆனால் என்ன இடம்னு தெரியல. வாங்க அங்கால அப்படியே பார்த்து ஒன்று போவோம். இல்லை ஒரு பாதையை போல இருக்கு. அந்த ரோட்ல இருந்து வர பாதை நினைக்கிறேன். அதுலேயே ஒரு ரோட் ஒன்று இருக்குது, அந்த ரோட்டால் வர பாதையை நினைக்கிறேன். நீங்கால எல்லையெல்லாம் போட்டு இப்போ புதுசாக தான் போட்டிருக்கு. அதில் ஜேசிபி ஒன்று நிற்கிது வேறு தூரத்தில். ஜேசிபி நின்று எல்லாம் இந்த காணி உரிமையாளர்கள், இந்த காணி விட்டா பிறகு இந்த உரிமையாளர்கள் வந்து துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். அங்கால பக்கங்கள்ல நிறைய வேலைகள் நடக்குது. நிறைய பேர் காணியா உரிமையாளர்கள் எல்லாம் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும் துப்புரவாகி கொண்டு. இதுலேயும் ஒரு வீடு. இந்த இடங்கள்லாம் அங்கால அப்படியே இந்த இடம் அப்படியே போகுது. அங்கால பீமன்காமம் அந்த ரோட்டு பக்கம் மெயின் ரோட் பக்கம் போகுது. இங்காலையும் ஒரு பாதை வந்து போகுது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அங்கால வந்து அப்படியே சில பேர் வந்து காணிக்கு முள்ளு கம்பி அடிச்சு கொண்டிருக்கணும். இங்கே தூரத்தை இருந்து காட்டுறேன். காணி வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். இதுவும் ஒரு பாதையாக தான் இருந்திருக்கு. இதுவும் ஒரு வாகனங்கள் வார பாதையாக தான் இருந்திருக்கு. நாங்கள் அந்த பக்கம் அப்படியே பார்த்துட்டோம். இந்த பக்கம் வந்து இப்படியே இருந்தால் இது ரோட்டு கரையில் இருக்கிற காணி, இந்த பீமன்காமம் ரோட்டு பக்கத்தில் இருக்கிற காணிகள். இது இதுகளெல்லாம் அப்படியே முள்ளு கம்பியல் இந்த எல்லைகளெல்லாம் போட்டு முள்ளு கம்பியெல்லாம் அடைச்சிட்டோம். இந்த பாதையை குறுக்காலேயும் ஒரு காணி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாதைக்கு நடுவில் வந்து ஒரு எல்லை தூண் போட்டிருக்கு பாருங்க. நண்பர்களே, இன்றைக்கு பீமன்காமத்தில் இருநூற்றம்பது ஏக்கர் காணி விடுவிச்சவங்க அந்த காணியை விடுவிச்சதை பற்றி உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதே நேரத்தில் நிறைய சேதமடைஞ்ச வீடுகளையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட ஆற்றுப்படை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் நல்ல காணொலிகளோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.